நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே நெல்லியாளம் நகராட்சிக்கு உட்பட்ட கூவமூலா பகுதியில் வாரத்தில் ஒரு நாள் செயல்பட்டு வந்த ரேஷன் கடை வாடகை தராததால் கட்டிட உரிமையாளர் கடையை காலி செய்ய கூறினார். இதையடுத்து கிராம பொதுமக்கள் இணைந்து வாடகை செலுத்தி ரேஷன் கடைக்கான அறையை ஒதுக்கினர். அங்கு இன்டர்நெட் வசதி செய்து வட்ட வழங்கல் துறைக்கு கொடுத்தனர். ஆனால் கடையை செயல்படுத்த வட்ட வழங்கல் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் 400 குடும்பத்தினர் ரேஷன் வாங்க முடியாமல் சிரமம் அடைகின்றனர். அதேபோல் சாலை, குடிநீர் உள்ளிட்ட வசதிகளும் இங்கில்லை. அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க அரசியல்வாதிகள், அதிகாரிகள் முன்வரவில்லை. கடுப்படைந்த மக்கள் கிராம நுழைவாயில் மற்றும் வீடுகள் தோறும் கருப்பு கொடி கட்டி அரசியல்வாதிகள் ஓட்டு கேட்டு வர எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் எம்எல்ஏ திராவிடமணி தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்ததால் கருப்பு கொடிகள் அகற்றப்பட்டன.
நேரத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை கரெக்டா வந்து இது போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம், சரிங்களா?
சார், ஒரு நாள் பத்தாது சார் எங்களுக்கு.
பத்தாது பத்தாது பத்தாது.
இப்போ அதாவது இப்போ வந்து அவங்க ப்ரொசீடிங்ஸ் தான் எதுனாலும் போடணும், சரிங்களா? எத்தனை நாள் வேணுனாலும் எலெக்ஷன் சமயத்துல வந்து இது பண்ண மாட்டாங்க. நான் வந்து இது சொல்லிடலாம், இது வந்து உங்க இது பண்றதுனால.
26ஆம் தேதி ஜேஆர் ஒத்துக்கிட்டார்.
நாங்கள் போய்
ஒத்துக்கிட்டாரா?
ஒத்துக்கிட்டார் ஜேஆர்.
பெட்டிஷன் கொடுத்தப்போ கொடுத்தாரு கலெக்டர் மீட்டில்.
ஓகே.
கலெக்டர் மீட்டிங்ல கொடுத்தோம்.
ஆ
ஜேஆர் நாங்க 5 பேர் போயிருந்தோம்.
ஆ ஓகே.
ஜேஆர் மீட்டிங்ல வச்சு சொல்லும் போது ஜேஆர் நாங்க இந்த கடையை உங்களுக்கு ஃபுல் டைம் இந்த
ம்
ஃபுல் டைம் பண்ணி தரேன்.
கூமூலங்கிற அட்ரஸ் எத்தனை கார்டு இருக்குது, அந்த கார்டு பூரா இங்க கொடுத்தா
ம்
ஃபுல்லாக இங்கே தான் வரும் சார்.
தான் கடை வரும்.
ம் ம் ம்
ஒண்ணு. ஆனால் இந்த கூமூலை இருக்கிறவங்களுக்கு நீங்க அங்க அடிச்சு கொடுக்கறதுக்கு காரணம் எது சொல்லுங்க.
நான் ஒன்று சொல்றேன், சரிங்களா? இப்போ கூவமூலாங்கிறது வந்து ஒரே மிஷின் தான், பாஸ் மிஷின் தான். அங்கே உள்ள மிஷின் தான் இங்கே வருது, சரிங்களா? அவங்க சொல், அதாவது பார்ட் டைம் இங்கே கொடுத்துருக்காங்க, இங்க இருந்து இது பண்றாங்க. கூவமூலாவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இங்க தான் நீ பிரிக்கல, பந்தலூர் இதுன்னு பிரிக்கல. பந்தலூர் கடையோட ஒரு இதாதான் பிரிச்சிருக்கு, சரிங்களா?
பிரான்ச் தாய் கடை அது.
ஆமா, அதுல இருந்தா பிரிச்சு.
ரைட், அது தெரியும்.
அதனால அது கார்டு வந்து இப்போ அங்க இவ்வளவு இங்க இருந்து நம்ம சொல்ல இது.
சேரங்கோடு ஊராட்சி அம்மன்காவு மற்றும் பந்தப்பிலா பகுதிகளில் சாலை அமைக்க நிதி ஒதுக்கி 3 ஆண்டுகள் கடந்தும் பணிகள் துவங்கவில்லை. குடிநீர் சப்ளை சீராக இல்லை. சாலை, குடிநீர் வசதி கேட்டு வீடுகளில் கருப்பு கொடி கட்டி கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபடப் போவதாக பேனர் வைத்தனர். அதைத் தொடர்ந்து தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் நந்தகுமார் தலைமையிலான குழுவினர் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் உடன்பாடு ஏற்பட்டு சாலை அமைக்கும் பணி அதிகாரிகள் முன்னிலையில் துவங்கப்பட்டது. குடிநீர் கிணறு ஆழப்படுத்தும் பணி துவங்கப்பட்டு சீரான குடிநீர் வழங்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து கிராம மக்கள் கருப்பு கொடி மற்றும் பேனர்களை அகற்றினர். தேர்தலையொட்டி பிரச்சினையில் சிக்க வேண்டாம் என்று நினைத்த அதிகாரிகள் வளர்ச்சிப் பணிகளில் வேகம் காட்டினர்.
ஃபாரஸ்ட் கிட்ட வாங்கி எல்லாமே ரிப்போர்ட் எல்லாம் வாங்கி தடையில தண்டெல்லாம் வாங்கி எல்லாமே கொடுத்துருக்காரு ஆஃபீஸ்க்கு.
சரிங்க சார். சரிங்க.
நாங்கெல்லாம் புதுசு ஆஃபீஸ்க்கு, முன்னாடி இருந்த ஆஃபீஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க.
சரிங்க சார். சரிங்க.
இப்போ அதனால அந்த மெட்டீரியல் இருக்கிறதுக்கு அப்புறம் ஃபாரஸ்ட் அப்ஜெக்ட் பண்ணாத வேற ஸ்டார்ட் ஆகல.
சரிங்க சார்.
இனி நாளை இப்போ என்ஓசி வந்ததுனால நாளை இருந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லிட்டாங்க இன்ஜினியர்.
சரிங்க சார்.
நாளைல இருந்து ரோடு வசதி உங்களுக்கு ஆயிரும். இந்த பிரச்சனை முடிஞ்சுச்சு.
சரிங்க சார். சரிங்க சார்.
தண்ணி வேணா ஊருக்கு வந்து பார்க்கலாம், டேப் ஓபன் பண்ணலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
உங்க ஊர்ல.
இப்போ வந்து எவ்வளவு சேங்ஷன் ஆயிருக்கு, எம்ஜி என்ஆர்டி ஸ்கீம்ல வந்து சேங்ஷன் ஆயிருக்கு, எத்தனை மீட்டர்னு சொல்லி இப்போ அவர் வச்சுக்காரு.
சரிங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார். 800 மீட்ரு.
உங்க 800 மட்டும் தான் இப்போ பண்ண முடியும். என்னன்னா ஒன்லி சோலிங் மட்டும் தான் பண்ண முடியும்.
சரிங்க. ஆமாங்க சார்.
அடுத்த வருஷம் நெக்ஸ்ட் இயர் வரும்போது தான் சிமெண்ட் கான்கிரீட்டாக வரும் உங்களுக்கு.
சரிங்க.
இப்பவுமே பண்ண முடியாது அது.
இல்லை, அது போன பிடிஓ.